அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் இன்றைய பதிவு 10ஆம் வகுப்பு தமிழ் பாடம்தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும். இன்று பார்க்கக்கூடிய பகுதி இலக்கணப் பகுதி. இலக்கணப் பகுதிக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும். இதில் இரண்டு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று பார். இன்று நீங்கள் படித்த செய்தித்தாள்களில் உள்ள தொகாநிலை தொடர்களை தொகுத்தெழுதுக. 1. காற்று வீசியது எழுவாய் தொடர். படித்தார் முதல்வர் வினைமுற்று தொடர். கல்லூரி நடக்குமா வினா தொடர். ஓடோடி சென்றாள் அடுக்கு தொடர். ஓடி ஓடி என்பது அடுக்கு. விளையாடி மகிழ்ந்தனர் வினை எச்ச தொடர். குடையை பிடித்து நடந்தனர் வேற்றுமை தொடர். குடையை ஐ என்ற வேற்றுமை உருபு. சிரித்த குழந்தைகள் பெயரெச்ச தொடர். அடுத்தது ரெண்டாவது வினா. கீழ்காணும் பத்தியில் உள்ள தொடர் வகைகளை எடுத்து எழுதுக. பத்தி கொடுக்கப்பட்டிருக்கு, பத்தியை பாருங்கள். மாடியிலிருந்து இறங்கினார் முகமது. அவர் பாடகர். பாடல்களை பாடுவதும் கேட்பதும் அவருக்கு பொழுதுபோக்கு. அவரது அறையில் கேட்ட பாடல்களையும் கேட்காத பாடல்களையும் கொண்ட குறுந்தகடுகளை அடுக்கடுக்காக வைத்திருப்பார். இதில் இருக்கின்ற தொடர் வகைகள். 1. இறங்கினார் முகமது வினை முற்று தொடர். அடுத்து அவர் பாடகர் எழுவாய் தொடர். பாடுவதும் கேட்பதும் உம் என் இடைச்சொல் தொடர். அடுத்து கேட்ட பாடல்களையும் கேட்காத பாடல்களையும் பெயரெச்ச தொடர். அடுக்கு அடுக்காக அடுக்கு தொடர். அடுத்த வினா, வண்ணச் சொற்களின் தொடர் வகைகளை எழுதுக. வண்ணச் சொற்கள்னால் அதில் தடித்த சொற்களாக இருக்கும் அல்லது நிறங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கும். பழக பழக பாலும் புளிக்கும் அடுக்கு தொடர். பழக பழக என்பது அடுக்கு தொடர். வடித்த கஞ்சியில் சேலையை அலசினேன் பெயரெச்ச தொடர். மேடையில் நன்றாக பேசினான் வினையெச்ச தொடர். 4. வந்தார் அண்ணன் வினை முற்று தொடர். 5. அரிய கவிதைகளின் தொகுப்பு இது வேற்றுமை தொடர் என்று இலக்கண பகுதிக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதியை பார்த்தோம். இதற்குரிய பொருத்தமான சில படங்களும் இதோடு இணைத்து தரப்படும். அந்த பகுதியை பார்த்தால் உங்களுக்கு இலக்கணம் எளிமையாக புரியும். ஒவ்வொரு இயலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் இந்த கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடியது இந்த ஆண்டு பொதுத் தேர்வில் 10ஆம் வகுப்பு உங்கள் பாடத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கின்றது. அதனால தான் இந்த பகுதியை தேர்ந்தெடுத்து இந்த பதிவு உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பதிவுகளை பாருங்கள், படித்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.